அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. மகிழ்ச்சியை ஏற்படுத்தும் வணக்க வழிபாடுகள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்தார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் கண்களின் மகிழ்ச்சி இன்பம் தொழுகையில் உள்ளது. இந்த செய்தி நசாயி என்ற நூலிலே மூன்று ஒன்பது நான்கு பூஜ்ஜியம் என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. தற்காலத்தில் மனித சமுதாயம் வெளி உலகின் விஷயங்களிலே மூழ்கி பொருளாதாரம், புகழ், பதவி ஆகியவற்றை தேடி ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களுக்குள் ஒரு வெற்றிடம், ஒரு மன அமைதியின்மை, ஒரு நிறைவேறாத எண்ண உணர்வுகள் இருந்து கொண்டே இருக்கின்றது. இதற்குண்டான காரணத்தை ஆராய முற்பட்ட போது மனிதர்கள் தங்களுடைய ஆன்மாவை, அதாவது தங்களுடைய ஆன்மாவிற்கு அருமருந்தாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை, வணக்க வழிபாடுகளை விட்டுவிட்டதின் காரணத்தினால்தான் இப்படிப்பட்ட நிலைக்கு வந்தார்கள். நம்மை படைத்த இரட்சகனுடைய நினைவு வந்தால்தான் நம்முடைய உள்ளத்திற்கு அது சரியான உணவாக, நம்முடைய வணக்க வழிபாடுகள் மன அமைதிக்கான அருமருந்தாக, வேதமறையினுடைய வாழ்வியல் முறை நமக்கு தெளிவான வழிகாட்டியாக அமைந்து விடுகின்றன. வணக்க வழிபாடுகளில் சந்தோஷம் காண்பவர் வாழ்க்கையின் ஒவ்வொரு செயலிலும் தன்னை படைத்த இரட்சகனை உணர்கின்ற நிலைக்கு வருகிறார். அவர் தொழுகையில் சந்தோஷமடைகிறார், குர்ஆனை படிப்பதில் மன நிம்மதி அடைகிறார், பிரார்த்தனையிலே கண்ணீர் சிந்துகிறார், தான தர்மங்கள் கொடுப்பதிலே மன நிம்மதியை காணுகிறார். மனிதனுக்கு உண்டான உலக இன்பம் அல்ல, நம்மை படைத்த இரட்சகனின் அருகாமைதான் உண்மையான மகிழ்ச்சி, சந்தோஷம் என்பதை மனிதர்கள் உணர்கின்ற நிலைக்கு வந்து விடுவார்கள்.
இதற்கு அப்பாற்பட்டு வணக்க வழிபாடுகளை ஒரு சுமையாக நினைக்கக்கூடியவர்கள் ஆதுமீக ரீதியாக ஏழைகளாகி விடுகிறார்கள். அவர்களுக்கு வழிபாடு ஒரு கடமை, ஒரு கட்டாயம். ஆனால் வணக்க வழிபாட்டை ஒரு உறவாக காண்பவர் அந்த வணக்க வழிபாடுகளிலேயே ஆழ்ந்த முழுமையான சந்தோஷத்தை அடைந்து விடுகிறார். யதார்த்தமாக வணக்க வழிபாடுகள் என்பது ஒரு நேசமிக்க பயணம். அடியார்கள் தங்களுடைய இரட்சகரிடம் செல்கின்ற பாதை, அந்த பாதையிலே நோவினை இருக்கலாம், சோதனை இருக்கலாம். ஆனால் ஒவ்வொரு வணக்க வழிபாட்டிலும் ஒரு நிம்மதியை அவர் அடைந்து கொள்கிறார். அவரால் முன்வைக்கப்படுகின்ற ஒவ்வொரு தேவையும் ஒரு நம்பிக்கையை நெஞ்சில் அவருக்கு விதைக்கிறது. வணக்க வழிபாடுகளிலே சந்தோஷம், மகிழ்ச்சி இவைகள் யாவுமே மனிதர்களுக்கு பல்வேறு விதமான ஆறுதலை கொடுக்கிறது. மனித வாழ்க்கையின் உயர்ந்த நோக்கம் வெறுமனே உணவு, குடிபானம், உறக்கம், பொருளாதாரம், தொழில்துறை என்கின்ற புலன் சார்ந்த சுழற்சியில் மட்டுமே முடிந்துவிடக்கூடியது இல்லை. மனிதனை மற்ற உயிர்களிலே இருந்து, மற்ற ஜீவராசிகளிலே இருந்து வேறுபடுத்துவது மனிதர்களுடைய ஆதிமீக உணர்வு மற்றும் நம்மை படைத்த இரட்சகனுடைய உணர்ச்சிதான். அந்த உணர்வை உயிருடன் வைத்திருக்க செய்கின்ற ஆற்றலே வணக்க வழிபாடுகள் என்பதை மனிதன் புரிந்துவிட்டான் என்று சொன்னால் மனிதனுடைய வணக்க வழிபாடுகளிலே மகிழ்ச்சி நிறைந்து காணப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம்முடைய வணக்க வழிபாடுகளிலே மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தந்தல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.